ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் இவற்றை முயல்க. பேஜ் நம்பர் பார்த்திங்கன்னா 102ல் இவற்றை முயல்களில் ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள். அன்றாட வாழ்வில் இணைக்கோடுகளை வெட்டும் குறுக்கு வெட்டிகள் பற்றிய 4 எடுத்துக்காட்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மாதிரி ஒரு இலை, இந்த மாதிரி ஒரு கதவு, இந்த மாதிரி ஒரு டேபிள், இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே போல் உங்கள் சுற்றுப்புறத்தில் காணும் இணைக்கோடுகள் வெட்டும் குறுக்கு வெட்டிகள் மீண்டும் 4 எடுத்துக்காட்டுகளை குறிப்பிடுக. 4 எடுத்துக்காட்டு நம்ம எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா ரயில் தண்டவாளத்தில் போடப்பட்ட குறுக்கு பலகைகள். ரெண்டாவது படிக்கட்டுகள், மூணாவது உடற்பயிற்சி கருவிகளின் இணை கம்பிகள். அடுத்தது நாலாவதுக்கு எடுத்துக்காட்டு மனிதர்கள் சாலையை கடக்கும் இடத்தின் குறியீடு. சாலையை கடக்கும் குறியீடு ஜீப்ரா கிராசிங், இங்கிலீஷில் பேர் அதுக்கு. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 4 எடுத்துக்காட்டு. இதுக்கு ஆன்சர் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷினில் 3 கொஷின் கேட்டுக்கிறாங்க. ரெண்டாவது கொஷின் பாருங்கள், எக்ஸின் மதிப்பை காண்க, எக்ஸ் டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரு இணை கோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டினால் உருவாகும் ஒத்த கோணங்கள் சமம். கோணங்கள் சமம். அப்போது எம்என் இணை கோடுகள் எல் குறுக்கு வெட்டி. அப்போ எக்ஸ் இங்கே 125 டிகிரி சொல்லுங்க, இதுவும் அதே தான் இருக்கும். அப்போது x degree is equal to 125 degree. அப்போ ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். இது இங்கே 48 டிகிரி சொல்லுங்கள், இது எக்ஸ் டிகிரி. அப்போ பாருங்கள், இரு இணை கோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுவதால் உருவாகும் ஒத்த கோணங்கள் சமம். இதிலும் அதே தான், எம்என் இணை கோடுகள் எல் வந்து குறுக்கு வெட்டி. அப்போது x degree is equal to இதில் 48 டிகிரின்னு வரும். அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் தேர்டு பாருங்கள், இது 138 டிகிரி சொல்கிறாங்க. அப்போ இதுவும் அதே தான் வரும் பாருங்கள். எம்என் இணை கோடுகள் எல் குறுக்கு வெட்டி இரு இணை கோடுகளை ஒரு குறுக்கு வெட்டி வெட்டுவதால் உருவாகும் ஒத்த கோணங்கள் சமம். ஒத்த கோணங்கள் சமம். அப்போது x degree is equal to 138 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணு கொஷினுமே ஒரே ஆன்சர் மாதிரி தான் வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதோட இவற்றை முயல்களே இருந்தது ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?